அந்த சைக்கிள் கடைக்காரன் பொண்டாட்டி என்கிட்ட வாய் கொடுத்தா காத்த புடிங்க விட்ட.
எவன்டி அவன் பொம்பளைங்க குளிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கவன்?
உள்ளூர்காரனா தெரியல, வெளியூர்காரனா தான் இருக்கும். பொம்பளை கலையறான் போல இருக்குடி.
சரி சரி வா, அவனுக்கு கொஞ்சம் கலாட்டா பண்ணுவோம் வா.
பண்ணிடுவா.
யோ, யார் நீ?
பார்த்தா தெரியல, ஆம்பளை.
பொம்பளைங்க குளிக்கிற இடத்துக்கு ஏன் வந்த?
தப்பா சொல்றீங்க, நான் வந்த இடத்துல அவங்க குளிக்கிறாங்க.
இத பாரியா, பொம்பளைங்க குளிக்கிற படித்துற பக்கம் ஆம்பளைங்க வரக்கூடாதுங்கிறது இந்த கிராமத்து சட்டம்.
நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
அதுக்கு இந்த பஞ்சாயத்துல என்ன தண்டனை தெரியுமா?
சொல்லுங்க கேட்டுக்கிறேன்.
ஒரு பொண்ணு குளிக்கிறத பார்த்தா 5 தோப்பு கண்ணை போடணும். இப்ப நீ 5 பொண்ணுங்க குளிக்கிறத பாத்திருக்க, 25 தோப்பு கண்ணை எங்க முன்னாடி போடு.
25 என்னங்க, 30ஆவே போட்டுறேன். ஆனா ஒரு கண்டிஷன், நீங்களும் துணியை ஊத்திட்டு குளிங்க, உங்களையும் ஒரு எட்டு பாத்துறேன்.
யோ
ஏயா, செய்யற தப்பையும் செஞ்சுட்டு உனக்கு வாய் கொழுப்பு வேறயா?
நீ ஏமா கோவப்படுற? நீ குளிக்கிறத நான் பாத்துட்டேன்.
இல்ல.
அப்படியே குளிச்சாலும் ஒன்னும் பாக்குற மாதிரி இல்லைன்னு வச்சுக்க. ஊர் தெரியாத வந்துட்டா ஒரே அடியா அமுக்குறீங்களே. இதை உனக்காக கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்க.
வேடிக்கை பேசுறாருல.
அடிப்பாவி.
என்ன குருநாதா, இன்னுமா பஞ்சர் போட்டுனுக்குற?
கண்டபடி டியூபை கிழிச்சு வச்சிருக்கானுங்க. எதுல போய் ஏத்துறானுங்களோ. சிநேகிதா, டிஃபன் ஆச்சா?
என்ன தோழா, ஏதோ அர்ஜென்ட்டா உள்ள தள்ளன.
ஏன் அப்படி?
டிப்புன்னு ஆர்டினரியா இருந்ததே.
Ordinary urgent. உன் தொழில் பாச ஒண்ணு விட்டு போகாத. ஏய், அந்த பாவாடை என் சம்சாரத்தது, ஜாக்கிரதை, கிழிச்சிடாத.
கீஞ்சா தைச்சு என் சம்சாரத்துக்கு கொடுத்துறேன். தோழா, நம்ம ரெண்டு பேர் சிநேகத்தை பத்தி இந்த காட்டு கோயில், அம்மன் கோயில், அங்க இங்க எல்லாம் ரொம்ப பொறாமப்பட்டு பேசிக்கிறாங்களே, ஏன்?
நம்ம ரெண்டு பேரும் சிநேகத்துக்கு திருஷ்டி பரிகாரமா தான் நம்ம ரெண்டு பேரும் சம்சாரமும் குடுமிப்பிடி சண்டை போட்டுக்கிறார்களே.
இன்னைக்குதான் அமைதியா இருக்காளுங்க.
ஞாயிற்றுக்கிழமை லீவு வராளுங்க.
யோ
இந்தாங்க பாவாடைக்கு பஞ்சர் போடுங்க.
இந்தா இதை இஸ்திரி போட்டு வை.
என்னது ரப்பர் நாத்த அடிக்குது?
ரப்பர்ல செஞ்ச துணியா இருக்கும். என்னது கிழிச்சல காணா, பஞ்சர் போட்டானா?
யோ, என்னயா இது? வேலையை பார்க்காம ரெண்டு பேரும் வெட்டியா பேசின்னு இருக்கிறீங்க.
டேய் பம்பெடுத்துட்டு வா. அடி காத்த பாத்தியா, காத்தடிக்கிறோம்.
இது மாதிரி நான் பார்த்ததே இல்ல.
காத்தடிச்சத பார்த்ததில்ல.
காத்தடிச்சத பாத்திருக்கேன், பாவாடைக்கு காத்தடிச்சு பெருசாக்குனத பார்த்தது இல்ல.
பாவாடைக்கா? டேய் என்ன அடிச்சா பாவாடை வெடிச்சிரு போடா. விட்டா சேலைக்கே அடிப்பான் போல இருக்கு.
இன்னாடி இது? ஏன் ஊட்டாண்ட கொண்டாந்து குப்பைய கொட்டுற?
இதுதான் உன் பாட்டை விட்டுறாடா, நான் அப்படித்தான் கொட்டுவேன்.
ஏதாவது பேசுன கைய முறிச்சிருவேன்.
எங்க மூரடி பாக்கலாம், நீ முரடி பாக்கலாம், வாய பாரு.
காற்றி பாக்கலாம். காற்றி பாக்கலாம். ஏன் பார்த்ததில்ல?
இந்த வாயா,
இந்த வாய்க்கு இன்னாடி உன் வாய் தான் கூவம் கால்வாய். திறந்துடாத போட்டு விட்டுருவானுங்க.
திறந்தா தானே போட்டு விடுறதுக்கு. அடியே, உன் புருஷனுக்கு சைக்கிளுக்கு தான் பெண்ட் எடுக்க தெரியும். உன்னை பெண்ட் எடுத்திருந்தா நீ இப்படி எல்லாம் பேசுவியா?
அடி, ஏன் புருஷனுக்கு இன்னாடி? உன் புருஷன் தான் பொட்ட கழுத. உன் அழுக்க பார்க்காம ஊர்ல இருக்க அழுக்கையெல்லாம் துவைச்சுக்கின்னு இருக்கான். நிக்க முடியல நான்.
அது என் வேட்டி. சிநேகிதா, நாத்தத்தை தெருவுக்கே கொண்டு வந்துட்டாளுங்க. இதுல ஒரு விசேஷம் பாத்தியா? நம்ம சண்டைய யாருமே பார்க்கல.
தினம் பார்த்து சலிச்சு போயிருப்பானுங்க.
அதுவும் சரிதான். கங்கா பேர்களை பாத்தியா?
ஏன் மூணு
நதி பேரு,
இதுலயே போட்டு அலசிடலாம் போல இருக்கு.
அழுக்கே போகாது. என்ன உப்பு கரிக்குது?
துணி கஞ்சி போட்டேன், தெரிச்சிருக்கும்.
இங்க உப்பு கரிக்குது, அதுவும் சரிதான். கொஞ்சம் உள்ள போறீங்களா?
அப்புறம் பாத்துக்கிறேன்.
போடுங்க நல்லா 3 வேளையும் முக்கிட்டு உடம்பு எப்படி குறையுது?
அடியே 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 அடியே, நிறுத்துக்கடி. நீங்க ஏன் இந்த ஆளுக்கு போய் தோப்பு கண்ணு போட்டுட்டு இருக்கீங்க?
ஹலோ, இங்க இவங்க நான் குளிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டாங்க. ஆம்பளைங்க குளிக்கிறத பொம்பளைங்க வேடிக்கை பார்த்தா அதுக்கு 10 தோப்புக்காரன்றது இன்னைக்கு பஞ்சாயத்துல புது சட்டம். போடுங்கடி.
ஏண்டி நீங்க ஏன் இந்த ஆள் குளிச்சத போய் வேடிக்கை பாத்தீங்க?
எம்மாடி, அவங்களுக்கு நம்ம சமாச்சாரம் புரியுது, உனக்கு இன்னும் புரியலையே.
யோ, உனக்கு ரொம்ப திமிருதாயா?
இந்த பாருமா, நேத்து நீ நம்மள கலாட்டா பண்ண, அதுக்கு பதில் இன்னைக்கு நான் உன்னை கலாட்டா பண்ணேன். நமக்கு சீரியஸ் எல்லாம் ஒன்னும் பண்ண தெரியாது. நம்ம பேரை கேப்பன்னு பாக்குறேன், கண்டுக்கவே மாட்டேன். என் பேர் பாபு, உன் பேருனா? அடுத்த கலாட்டால தெரிஞ்சுக்கிறேன்.
இந்தாப்பா வேலு, என் வட்டி பணம் 196 ரூபாய் 80 பைசா எப்ப குடுக்குது?
டேய், அந்த செயின் எடு.
தங்க செயினா?
Cycle chain.
அடா பாவி, என் பணத்தை எப்ப கொடுக்க போகுது?
டேய், அந்த சுத்தியல் எடு.
என்னப்பா இது, வட்டி பணத்தை கேட்டா ஆயிரங்கள் எடுக்க சொல்ற?
இது ஒண்ணும் இல்ல,
ஒண்ணு இல்லைன்ட்டு இவ்வளவு பெரிய ஆயிரத்தை ஆட்டிக்கிட்டு இருக்கியே, எப்ப முடியும்?
வீலு ரிப்பேரு. ரிப்பேரா?
இல்ல என் வட்டி பணத்தை எப்ப கொடுக்க முடியும்னு.
செவ்வாய்க்கிழமை வாங்க.
அதென்ன செவ்வாய்க்கிழமை?
அன்னைக்கு தான் கடை லீவு, அன்னைக்கு தான் நான் இருக்க மாட்டேன்.
அட பாவி, 1 2 3 4 5 6, என் காசுல 6 வண்டி வாங்கி இருக்கிறியா? உன்னை நான் வந்து கவனிச்சுக்கிறேன்.
வேட்டிய பாரு, 24 முழம். நம்ம ஊர் கோயிலுக்கு யானை வேணும்னாங்களே, இவனை குனிய வச்சு கூட்டு போயிருவோமா?
ஏண்டி எங்க?
அண்ணன் வெளியே போயிருக்கார்.
அடிச்சு.
கண்டுபிடிச்சிட்டியா? கெட்டிக்கார செட்டியார்.
ஆமா, என் வட்டி பணத்தை எப்ப கொடுக்க போறே?
அது 1ஆம் தேதி செலவு துட்டு எல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு 2ஆம் தேதி காலையில கொடுத்துறேன்.
அட பாவி, இன்னைக்கு தாண்டா 2ஆம் தேதி.
அப்ப அடுத்த 2 கொடுத்துறேனே.
இந்த மாதிரி ரவுடி பிள்ளைக்கு வட்டிக்கு பணத்தை கொடுத்துட்டு பெரிய அவஸ்தையா போச்சு. பொண்டாட்டிக்கு எவ்வளவு இஸ்திரி பட்டின்னு சொல்லப்படாதா?
இப்ப நான் என்ன பணம் புட்டி நான் சொன்னேன்?
தேல்மொழி,
செட்டியார் கை புண்ணாரத்துக்கு இன்னும் 3 மாசம் ஆகும். இந்த கடை பக்கம் வரவே மாட்டாரு. ஐயா ஜாலி. கை ஒட்டிக்கிச்சு, கஞ்சி போட்டு தப்பா போச்சு.
ஐயோ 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 ஐயோ, என் செல்லாய வண்டி ஏத்தி கொண்டுட்டாண்டி. நாசமா போறவன், கட்டையில போறவன். ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? கொண்டுட்டானே பாவி. உன்னை நான் சும்மா விட போறதில்ல. உன்னை நான் என்ன பண்றேன் பாரு. ஏய்யா, பணக்காரங்கன்னா உங்களுக்கு கண்ணு மண்ணே தெரியாதா? என் செல்லாயை எப்படி அடிச்சு கொன்னுட்டியா?
ஏமா, ஒரு ஆட்டுக்குட்டி அடிச்சதுக்கா இப்படி கத்துற?
யோ, ஆட்டுக்குட்டி கிட்டுக்குட்டி கேவலமா பேசாத. அதுவும் ஒரு ஜீவன் தானேயா? நீ செஞ்ச அக்கிரமத்துக்கு உனக்கு பாவ மன்னிப்பே கிடையாது. உனக்கு உனக்கு கார்ல வந்த மிதப்பியா பணக்காரங்கிற மமத.
இத பாருமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நீ சொல்றது நான் என்னையா கேக்குறது?
இத பாருமா, ஆட்டுக்குட்டி குறுக்க வந்து விழுந்துடுச்சு. வேணா 100 என்ன வாங்கிக்க.
அட போ காசுமாலம், நீ குடுக்குற 100 200 எவ்வளவுக்கே வேணும்? என் செல்லாய் உயிர் போச்சே, அது உன்னால திருப்பி தர முடியுமா?
இப்படி புடிவாதம் பண்ணா எப்படிமா?
நீ யாரா? போடா.
வீலுக்கு பக்கத்துல ஒரு காலு. யார் நீங்க? என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்னு நான் அப்புறம் சொல்றேன். ஏங்க அந்த ஆள் தான் பணம் கொடுத்துறேன்றாருல, அப்புறமா ஏங்க அந்த பொண்ணு தகராறு பண்ணுது?
அந்த பொண்ணுக்கு பணக்காரங்களாலே பிடிக்காது.
ஏங்க
பணக்காரங்களுக்கு இருதயமே இல்லையா? அவங்க அப்பா குடிசையில படுத்திருக்கும் போது அவங்க அப்பாவை குடிசையோட வச்சு எரிச்சிட்டாராம் ஒரு மிராசுதார். அதனால அன்னையில இருந்து பணக்காரங்களாலே பிடிக்காது.
எனக்கு தெரியாம என்ன பஞ்சாயத்துங்க? நவரு நவரு, சுமாரு சுமாரு, என்ன கலாட்டாங்க? சார் உன் ஆட்டுக்குட்டி அடிச்சிட்டாரா? தப்பு உன் பேர்ல தான். ஆட்டுக்குட்டி நீ கட்டி வச்சிருக்கணும். இது இப்படிதான் சார் சும்மா கூவிக்கினா இருக்கும். நீ நம்மள கவனிச்சுட்டு வண்டி எடு. நீ
உனக்கு ஏன் அந்த எச்ச புத்தி? உனக்கு சாராயத்துக்கு காசு கிடைச்சா போதுமா?
கம்னு இருப்பேன். நீ நம்மள கவனி சார்.
போயா போ.
மேனேஜர், உங்களெல்லாம் எதுக்கு அர்ஜென்ட்டா கூப்பிட்டேன்னா, நான் கொஞ்ச நாளைக்கு வெளிநாட்டுக்கு போலான்னு இருக்கேன்.
அமெரிக்காவுக்கா சார்?
யோ, நான் ஆப்பிரிக்கா கூட போவேன். நீ யாரையும் அதை கேட்கறதுக்கு? நான் திரும்பி வர வரைக்கும் எல்லா பொறுப்பையும் ஒழுங்கா கவனிச்சுக்கிறேன்.
சரி சார், ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்தீங்கன்னா.
யோ, நான் தான் வெளிநாடு போறேன்னு சொல்றேன்ல, பட்டாணி ஓட்டுறதுன்னு கேட்டுக்கிற நீ?
அது இல்ல சார், நீங்க இல்லாதப்போ உங்க சார்புல நான் எந்த முடிவு எடுக்கலாம்னு ஒரு வக்கீல் மூலமா எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கணும் சார்.
யோ, என்னை பத்தி உனக்கு தெரியல. நீ என்ன டைப் பண்ணுமோ டைப் பண்ணி மறக்காம அம்புக்குறி மட்டும் போட்டுரு. அந்த இடத்துல கையெழுத்து போட்டு போறேன். யார் பண்ணி?
நம்ம கம்பெனில ஆடிட்டிங் பாக்குறேன்.
ஆடிட்டரா? யோ, பார்த்தா அடியாள் மாதிரி இருக்கான். நீ யாருப்பா?
நம்ம கம்பெனில பேங்க் வேலையை பாக்குறேன்.
பாக்ஸர் மாதிரி இருக்கான். முதல்ல இவனை பனியனை மாத்த சொல்லு, இவனை தலைய வர சொல்லு.
சரி சார்.
நீ குழையிறத நிறுத்து. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்க. நான் வெளிநாடு போகும்போது வழி அனுப்பிடுவா அப்படி இப்படின்னு காசை கரியாக்க வேணாம். குறிப்பா நான் வெளிநாடு போகும்போது யாரும் வராதீங்க. நான் எளிமையான முறையில போறேன். இங்கதான் இங்கதான், நிறுத்து நிறுத்து.
சார், நான் அப்பவே சொன்னேன் ஏர்போர்ட் அந்த பக்கம்னு.
இல்லையா, நான் இங்கதான் இறங்கணும்.
அப்ப ஏர்போர்ட்டுக்கு?
அமெரிக்கால இருக்கிற என் ஃப்ரெண்டு ஆவக்காய் ஊறுகாவும் அவரைக்காய் விதையும் வாங்கிட்டு வர சொன்னான். அதை இந்த ஊர்ல வாங்கிக்கிறேன். நான் இப்படி நடந்தே போயிடுறேன், நீ கிளம்பு.
சார் சார்.
நான் முதல்ல நீ முதல்ல ஏறியா?
இந்தாம்மா கொஞ்சம் வர்றியா? அப்படி
என்னையா கூப்பிட்டீங்க?
ஒன்னும் இல்லம்மா, இந்த அழகா இருக்குது அந்த பாப்பா. வாங்க,
என்னையா?
கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமா, என்ன இது இந்த கிராமத்தையே குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வர?
தற்கொலை பண்ணிக்கலான்னு கிணறா தேடுறேன். இந்த ஊர்ல எல்லாம் குழாவா இருக்கு.
ஏயா ஏன் தற்கொலை பண்ணிக்கிற?
ஒரு பொழுதுபோக்கு தான். கம்முன்னு இருமா, கஷ்டம்தான்.
யோ, எந்த கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கணும், எதிர்நீச்சல் போடணும்யா.
நீச்சலே தெரியாது, இதுல எங்க இருந்து எதிரு
ஆமா, உனக்கு எந்த ஊரு?
சொல்லிக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. நான் ஒரு அனாதை, நம்மள அக்கா தான் வளர்த்தது. நம்ம ஊர்ல எதுவும் பொழப்பு இல்லையா, அதான் இங்க வந்திருக்கேன். கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். இதான் நம்ம பயோடேட்டா. பயோடேட்டானா புரியும்ல?
புரியாம என்ன, நீ இப்ப பேசுறது ஹிந்தி தானே?
தெலுங்கு.
தெலுங்குலையா? ஆமா, உனக்கு இப்ப இந்த ஊர்ல ஒரு வேலை கிடைச்சதுன்னு வச்சுக்க, எங்க தங்குவ?
உன் கூட படுத்துக்கிறேன்.
யோ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
உங்க வீட்லயே தங்கிக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி வீடு இருக்கு, அங்க உன்னை தங்க வைக்கிறேன், வா.
நமக்கும் பாட்டிங்களுக்கும் தான் ஒர்க் அவுட் ஆகுது, இதுங்களுக்கு அது தேவையில்ல.
ஆயா ஆயா, இவர் வெளியூரு, இவருக்கு ஒரு பொழப்பு கிடைக்கிற வரைக்கும் உங்க வீட்டு திண்ணையிலே தங்கிக்கிட்டுமே.
நீ சொல்லிட்டல, தாராளமா தங்கட்டுமா.
இவர் இங்க வா வான்ற.
என்னையா?
ஏமா அங்க என்னமோ காட்டுறேன்ட்டு இங்க திண்ணைய காட்டுறேன்.
யோ, அவங்கவுங்க ஒரு திண்ணை கூட கிடைக்காம கஷ்டப்படுறாங்க, என்ன நீ?
என்னது ஒரு வராண்டா பெட்ரூம் கூட இல்லையே?
இது கிராமையா, இங்க எல்லாமே வெட்ட வெளிதான்.
பாத்ரூம் கூடவா?
ஆமா.
ரொம்ப அசிங்கமான ஆளா இருக்கீங்கம்மா.
மாட்டிக்கிட்டா இந்த பாபு, வசமா மாட்டிக்கிட்டா இந்த பாபு, பாபு பாவம் பாபு.
எத்தனை சாப்பிட்ட?
12.
அது எப்படி பத்தும்? இன்னும் 2 சாப்பிடு.
நாயா நல்லா தூங்குறியா?
ஒரு 46 கொலை பண்ண.
என்னது
கொசுமா?
இன்னும் என்ன கட்டல? சரி சரி, மூஞ்சி கழுவினு கடகடன்னு 2 ஆப்பத்தை துண்டு கிளம்பு, பணியாற்ற சொல்லி வேலை வாங்கி தரேன்.
யோ எப்பதான் ஏன் முடிப்ப? எனக்கும் கொஞ்சம் வை. முக்குறான் பாரு.
ஆயா, எனக்கு 2 ஆப்பம் போடு.
வாவள்ளி, அம்மா எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அம்மா, உன் கல்யாண சாப்பாடு எப்ப போட போற?
இப்போ என்ன ஆயா, கொஞ்சம் சட்னி போடு.
இன்னும் நீ முடிக்கவே இல்லையா? எனக்கும் போடுங்க.
எத்தனை?
நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க போட்டுக்கிட்டே இருக்கீங்க. பாசன்ற வார்த்தைக்கு இன்னைக்குதான் எனக்கு அர்த்தமே தெரிஞ்சு.
யோ, பாசம் எதையா சொல்ற?
40 தான்.
இங்க பாரு, அங்க நாத்து நடுறாங்க, ஒழுங்கா நடக்குதான்னு பாரு.
வாயா கும்பிடுறேஸ்மா.
வாமா வள்ளி, என்ன விஷயம்?
இவர் வெளியூரு, பொழப்ப தேடி நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. நம்ம பண்ணையில ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படியா?
இவனை பார்த்தா கஷ்டப்பட்டு வேலை செய்யறவனா தெரியலையே. ஏப்பா, உனக்கு டிராக்டர் ஓட்ட தெரியுமா?
அது எப்படி மாடு தானே இருக்கும்?
ஐயோ, இன்ஜின் யோ இன்ஜின்.
ஸ்டேரிங்லாம் இருக்குமா?
ஸ்டீரிங் இல்லாமலையா?
அப்ப ஓட்டலாங்க.
தினம் 8 மணி நேரம் பண்ண காட்டுல ஓட்டணும்.
காடா? என்னது காடு கீடுன்றாரு? புலி சிங்கம் பிரச்சனை வரப்போகுது.
ஐயோ, பண்ணக்காடுனா வயல்வெளிய சொல்றாரு அவரு.
ஓஹோ, வயலும் வாழுமா? அப்ப ஓட்டலாங்க.
அப்ப நீ இன்னையில இருந்து வேலைக்கு சேர்ந்துடலாம்.
அவன் அவன் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்றதுக்கு பதில் பேசாம இங்க வரலாம். ஒரு சின்ன விண்ணப்பங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த பொண்ணை நான் தள்ளின்னு போயிருங்க, வழி காட்டுறதுக்குமா.
சரி சரி, கூட்டு போப்பா.
ரொம்ப நன்றிங்க.
போயிட்டு வாமா.
பாத்தியா? பாத்து ஓட்டு.
பார்த்துதான் ஓட்டுறேன்.
என்னையா நீ ஏன் அப்படி ரொம்ப வேகமா போற?
என்ன இது குதிரையில போற மாதிரி ஒரு புடிமானமே இல்ல.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கியா? வேணையா? ஐயோ
கெட்டிமா புடிச்சுக்க.
யோ, சொன்ன கேளுயா.
என்ன பிடிக்காத வண்டியை புடி.
வேணா. ஐயோ பாத்தியா?
நடு ரோட்ல கடை வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் என்ன தைரியம் இருக்கும்? தைரியம் தான் உட்காந்து, இல்லைன்னா ஏன் ஓட்டு?
யோ, காய்கறி கடையா?
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
ஐயோ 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 ஐயோ, இவன் நல்லா இருப்பானா? யோ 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 யோ, பிரேக்க புடியா,
அதை தான் நானும் தேடிட்டு இருக்கேன்.
பிரேக்க புடியா.
உனக்கு தெரியுமா? இல்ல நீயே புடி.
பாழா போச்சு போ.
வள்ளி, பண்ணையார்கிட்ட விஷயத்தை சொல்லிடு. என்ன கிராமம் அது, நடு ரோட்லயே சூழ வச்சுட்டானுங்க. ஓ, எல்லாம் திருவோடா போச்சு. ஏய் ஏய்
பள்ளம் வருதுங்க, பாத்து.
யோ உலக்க ரோட்லயே காதல் போயிட்டா போயா.
என்னங்க
ஐயோ ஐயோ, ஜோடி கவுந்துருச்சா அப்பா.
இப்படி தள்ளிட்டு போறானே, நாசமா போக பொறுக்கி.
டாய் டாய், சினிமா பார்க்கலாம் கிளம்பி அப்படி சேத்துல தள்ளிட்டியாடா டாய்.
டேய் டேய் டேய், எந்திரி எந்திரி எந்திரி. ஐயோ போயிட்டானே, தப்பிச்சிட்டான். யோ, அவன் அவனுக்கு பீரிங் வண்டியில எழுதி ஊர்வலம், உனக்கு டிராக்டர்ல எந்திரியா.
விடிஞ்சிருச்சா?
விடிஞ்சிருச்சாவா? சூரியனே அஸ்தமிக்க போதியா?
நான் எங்க இருக்கிறேன்?
டிராக்டர் மேல இருக்கிற
நான் எப்படி இங்க வந்தேன்?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சியா?
அப்ப நான் இன்னும் சாவலியா?
இந்த ரவுண்ட்ல சாவல, அடுத்த ரவுண்ட்ல போயிருவேன். போயா போயா. சைக்கிள்ல ஒரு கோழி பண்ணி வச்சிருக்கான், அப்படியே குடிச்சு வீட்டுக்கு போயிரு. என்ன காப்பாத்தணும், நன்றிப்பா.
என்ன யாரும் திட்டாதீங்க. உங்க நஷ்டத்துக்குலாம் நான் பணம் கொடுத்துறேன். காய்கறி யாரு?
நானுங்க.
பானை?
நான் தான்.
கோழி?
நான் தான்.
அடிச்ச கோழியை பிரியாணி பண்ணிடு.
எனக்கு பணம்
எதுக்கு?
தக்காளி கடைக்கு பக்கத்து கடை.
அதெல்லாம் நான் அடிக்கவே இல்லம்மா.
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேங்க. என் கடைக்கு எந்த வித நஷ்டமும் இல்ல.
ஏமா உன் மேலையும் அடிக்கல, உன் கடையும் அடிக்கல, எதுக்குமா நான் காசு தரணும்?
என் மேல அடிபடாம இருந்தா அம்மன் கோயில் உண்டியலுக்கு 100 ரூபாய் போடுறதா வேண்டிக்கிட்டேன். அதை நீங்க தானே கொடுக்கணும்.
வாஸ்தவம் தான். இந்த 100 ரூபாய் உண்டியலுக்கு இல்ல, அடுத்த ட்ரிப்ல உன்னை க்ளோஸ் பண்ணிடுறேன்.
இந்த பாருமா, நீ சொன்னனால அந்த மர பையில வேலை போட்டு கொடுத்தேன். பாதி கிராமத்திலே காலி பண்ணிட்டான்.
இல்ல நேசமா, பாவம் பாவம், இந்த பிரேக் கொஞ்சம் சரியா பிடிபடல.
நாசமா போச்சு. வாப்பா.
பண்ணையாரே, அவசரப்பட்டு என்ன திட்டிடாதீங்க. நீங்க எவ்வளவு திட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட 4 மடங்கு திட்டு போற வரவங்களாம் என்ன திட்டான். இதுல 1000 ரூபா இருக்கு. வண்டியை மெக்கானிக் ஷெட்ல விட்டுருக்கேன், ரிப்பேர் பாத்துங்க.
யோ, ஏதியா இவ்வளவு பணம்?
கள்ள நோட்டு அடிச்சேன். நீ வேற, எங்க அக்கா ஒண்ணு என்ன வளர்த்துன்னு சொன்னல, அது என்ன கடை வச்சு பொழைச்சுக்கிடான்னு நிலத்தை வித்து பணம் கொடுத்துச்சு. அதுல கொஞ்சம் இவர் கழுவுறேன்.
பரவாயில்லையே, நல்ல நேர்மையான பையனா இருக்கே. நல்லா டிராக்டர் ஓட்ட கத்துக்கிட்டு வா, மறுபடியும் நானே வேலை போட்டு தரேன்.
நீங்க வேலை போட்டு தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. ஆனா அந்த வண்டி மறுபடியும் ஓடுமாங்கிற நம்பிக்கை தான் எனக்கு இல்ல. வரேங்க.
வரையா? யோ நிலையா, மேற்கொண்டு என்னையா செய்ய போற?
பொறுத்திருந்து பார்.
அடியே, உன் கண்ணுல கொழுக்கட்டை வைக்க என்னடி சொன்ன? உன் கண்ணுல தான் கொழுக்கட்டை வைக்கணும். விட்டுடி என்ன?
ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா.
சண்டை எப்ப நிக்கும்?
இவங்க ரெண்டு பேத்துக்கு சவுறு முடியாதுன்னு என்ன இருக்கும்? இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் ஒரிஜினல் முடியாச்சே, அதான் நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா, இவங்க கூந்தலுக்கு இயற்கையிலே மனமா இல்ல செயற்கையிலே மனமா?
ரொம்ப முக்கியம். என்ன திருவிளையாடல் போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
ஏன் தோழா, இவங்களுக்கு முடி இருக்கிறதால தான் இப்படி சண்டை போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பழனிக்கு வேண்டுதெல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் மொட்டை போட்டு கொண்டாந்துடலான்றேன்.
பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வரலாம்ங்கறியா? ஐயோ, மொட்டை போட்டதுக்கு பிறகு இவளை ராத்திரியில பார்த்தா பயந்துக்குவோம். அப்புறம் எங்க தொட்டாலும் வழுக்கும். என்னடி இது? அவ புடவைய நீ உருவிட்ட, முடிய புடிச்சா சரி, இப்படி பண்ணிட்டிய.
அட பாவி மனுஷா, இது ஏன் புடவையா? இத கட்டிக்கிட்டு தான் அவ இந்த மினுக்கு மினுக்குறா. யார கேட்டுட்டு ஏன் புடவை இவ கடையில போட்டா?
நல்ல வேளை அவ போட்டிருக்குது அவ ஜாக்கெட். ஒன்னதா இருந்தா அதையும் புடிங்க அசிங்கப்படுத்தி இருப்பேன்.
ஏன் கண்ண புடவைய கட்டுறதா கட்டுற, அடுத்த கிராமத்து புடவைய கட்டக்கூடாதா? நான் பாரு எவ்வளவு உஷாரா கட்டி நிக்கிறேன்.
அது என்னதுயா?
நான் என் டிரைவரை சொன்னேன்.
அது என் கடையில வேலை செய்யற முருகனுது.
லாண்டரி கிளியுது. சைக்கிள் இல்ல லாண்டரி கிளியுது.
சைக்கிள் தான் ஜெயிக்குது.
இல்ல லாண்டரி தான் கிளியுது.
5 ரூபாய்
10 ரூபாய் மாசு.
பாத்தியா, நம்ம சம்சாரத்துக்கு இவனுக்கு ரெண்டு பேரும் பந்தயம் போடுறானுங்க. ஜெயிச்சா கூட்டிட்டே போயிருவானுங்க போல இருக்கு.
எத்தனை கிளியா?
அப்படியே மிதிச்சிருவேன். போடா போ போடா. சைக்கிள் ஜெயிக்குது, லாண்டரி ஜெயிக்குது,
லாண்டரி ஜெயிக்குது, சைக்கிள் ஜெயிக்குது.
யோ, உன் புது கடை டக்கரா இருக்கியா?
நீங்க யாரும் துட்டு தர வேணாம். இன்னைக்கு கடை திறந்தா எல்லாம் ஃப்ரீயா சாப்பிடுங்க.
யோ, என்ன அது கலர் புளிக்குது?
அது மாங்காய் எசன்ஸ்மா.
யோ, என் கலர் கசக்குதையா?
பல்ல வளர்க்கணியா நீ? வாயப்பார், பல்ல வளக்கிட்டு குடி.
யோ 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 யோ, இங்க வாயா.
ஐயோ, ஒன்ன மறந்துட்டேனே. இந்த உனக்கு ஸ்பெஷல் கலரு.
ஐயோ, இது இல்லையா?
இது பிடிக்காத, வேற என்ன?
யோ, சொல்றது கேளியா. இந்த மாதிரி எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்தா உன் கடை போண்டி ஆயிடுயா.
உனக்கு விவரமே பத்தாது. இன்றைய செலவு நாளைய வரவு.
உன் மூஞ்சி.
தள்ளு தள்ளு, நவரு நவரு. யார் இங்க கடை போட்டது? இங்க கடை போடக்கூடாது, இது கோயில் நிலம்.
எது எங்க சாமியே காணோம், கோயில் என்னமா இது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன கேட்காம கடை போட்டா நான் காலி பண்ணிடுவேன்.
யாரு நீ? இது புறம்போக்கு நிலம், யார் வேணா கடை போடலாம். யோ, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
அது சரி, இது புறம்போக்குன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சுச்சு.
டேய், அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு 500 ரூபாய் வெட்டிட்டு மேற்கொண்டு கடை நடத்து.
யோ, கடையே 150 ரூபா தான் வச்சிருக்கேன். நீ எனக்கு ஒரு 350 ரூபா வெட்டிட்டு நீ ஏன் கடையை நடத்திக்க.
யோ, நீ என்ன இந்த ஆளுக்கு போய் பயந்துகிட்டே? இந்த பாரியா, வாத்தியார் நம்ம சப்போர்ட்ல தான் கடை வச்சிருக்காரு. நீ ஏதாவது இவர்கிட்ட கலாட்ட கலாட்ட பண்ண அப்புறம் மொகர பேந்திரம்.
மொகர மொகர.
ஆமா,
ஏய், என்ன சப்போர்ட் பத்தியா? நம்மள ஒன்னும் பண்ண முடியாது. நீ என்ன பண்ணிக்க பண்ணிக்க.
இந்தா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. பக்கத்து சைக்கிள் கடை நம்புள் தான். நான் மட்டும் வாய திறந்த பக்கத்துல ஒரு வாய நிக்க முடியாது.
நீங்க எப்பவும் வாயை திறந்துக்கினே இருங்க, எனக்கு தெம்பா இருக்கும். இத குடிங்க.
Thanks.
அக்கா அக்கா, வெளியில போயிட்டு வரியா?
என்னடா
நான் உன்னை பாக்குறதுக்கு தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
நீ இந்த வள்ளிய கொஞ்சம் கண்டிச்சு வை. நாளைக்கு அவ கழுத்துல தாலி கட்ட போறவங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம கூட்ரோட்ல 4 பேர் மத்தியில வச்சு நான் அவமானப்படுத்திட்டா.
இத பாரு முத்து, கல்யாணம் அது இதுன்னு பேசிட்டு அலையாத. வள்ளி மனசுல என்ன இருக்குதோ?
அக்கா, அப்ப நம்ம உறவு முறை என்ன வருது
இத பாரு, நான் உறவு முறையெல்லாம் பாக்குறதா இல்ல.
அப்படின்னா?
முதல்ல அந்த பொறுக்கி பசங்க சாவாசத்தை விட்டுட்டு பொறுப்புள்ள மனுஷனா நடந்துக்கு பாரு. அப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசுவோம்.
அக்கா, நீ பேசுற தோரணே சரியில்லை. உன்கிட்ட எப்ப எப்படி பேசணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் வர்றேன்.
இவனை திருத்தவே முடியாது.
யோ, சிங்கிள் டீ அரை மணி நேரமா குடிச்சிட்டு சீக்கிரமா குடிச்சிட்டு கிளாஸ குடியா.
கத்தாதுமா.
யோ, நீ சுமாரியா?
பஞ்சர் பத்மநாபம், நீ கொடுத்து வச்சவையா. உனக்கு கல்யாணமே ஆகல?
யார் சொன்னா? எனக்கு சம்சாரம் இருந்துச்சே. ஆனா நான் ஒண்ணும் உங்களை மாதிரி பொம்பளைக்கு பயந்தவன் இல்ல.
பகல்லே காலைல விழுவியா?
சேச்சே, அவ ஒரு நாள் என்கிட்ட வாயாடினா, அவளைதான் அவளை ஒரே போடு போட்டேன்.
போயிட்டாளா?
அந்த போயிட்டா இல்லப்பா, என்னை விட்டு ஓடி போயிட்டா.
பஞ்சர், இப்போ பொண்டாட்டி எங்க இருக்க?
அதான் அங்க டீ கடை இருக்கிறாள் ஜீவா, அவதான்.
யோ, அந்த டீ கடைக்காரன் பொண்டாட்டி இதுக்கு முன்னாடி ஓம் பொண்டாட்டியா? மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டியா? எங்காவது கூவத்துல வந்து சாவியா?
வலி வலி.
என்னையா கூட்டு ரோட்ல கடை போடக்கூடாதுன்னு மறுபடியும் யாராவது கலாட்ட பண்ணாங்களா?
யாரு நீ எனக்கு சப்போர்ட்னு தெரிஞ்ச பிறகு எவன் என்கிட்ட வாலாடுறவன்? அவன் இப்ப கடன்ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காரு.
அது சரி, இப்ப எதுக்கியா வந்த?
நான் எது எதுக்கோ வந்தேன். இல்ல டவுன் பக்கம் போயிருந்தேன் கடைக்கு சாமான் வாங்குறதுக்கு. அப்படியே உன் ஞாபகம் வந்துச்சு. இந்த ஜிலேபி சாப்பிடு.
ஜிலேபியா?
ஒன்று எனக்கும் இருக்கட்டும். அப்புறம் இன்னொன்னு ஒன்று கொடுக்கணும்னு ஆசை, ஆனா பயமா இருக்குது.
யோ, கொஞ்சம் இடம் கொடுத்தா நெருங்கிடுவீங்களே.
ஆமா, நெருங்கினாலும் நீங்க அப்படியே அள்ளிடுவீங்களே. பூ வாங்கிட்டு வந்தேன், அதை கொடுக்கலாமான்னு கேட்டேன்.
பூவா? நான் என்னமோ ஏதோ நினைச்சுல உனக்கு வச்சுக்கிட்டேன்.
என்னமோ இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல பூவை வச்சுக்க.
நீ ஏன் வச்சு விடா?
ஓஹோ, ரேஞ்ச் அப்படி போயிருச்சோ. திரும்ப தெரிஞ்சிருந்தா 2 சினிமா டிக்கெட் வாங்கிருப்பேன்.